ஏதோ நம்ம தான் அவனை வலிய வலிய போய் போனை பண்ணி டார்ச்சர் பண்ற மாதிரி சீனை பொடியான். அந்த கம்மு நாட்டி யார் என்னன்னே தெரியாது. இவனுக்கு ஏன் நான் கால் பண்ண போறேன்? அவன் தானே முதல் நமக்கு கால் பண்ணான். அவன் மட்டும் என் கையில கடைச்சான் அவன் மூஞ்சி கிஞ்செல்லாம் உடச்சு எடுத்துருவேன். இந்த கிறுக்கி இப்ப யாரை திட்டிட்டாடாக்கா? ஒருவேளை நம்மளை தான் திட்டிக்கிட்டு இருக்காளோ? நம்ம ஒளிச்சு வச்சிருந்த பிரியாணியும் தின்னுட்டு நம்மளே வேற திட்டுவாய்வா. சரியான ஆளுதான். ஏவே சோனி, என்னப்பா வேணும் உனக்கு இப்போ? எதுக்கு இப்போ கத்தியா? உன்னைய பேர் சொல்லி தானே நான் இப்போ கூப்பிட்டேன். என்ன சொல்லு? எனக்கு இருக்க கடுப்புல நீ வேற வெறுப்பேத்திக்கிட்டு இருக்காத. மறுபடியும் என்ன, நீ வச்சிருந்த பிரியாணியை நான் எடுத்து தின்னுட்டேன்னு அதுக்கு தானே சண்டை போட போறா? நாளைக்கு அப்பா கிட்ட வேணா ரெண்டு பிரியாணி வாங்கிட்டு வர சொல்லி ரெண்டையும் உனக்கே தந்துடுறேன், போதுமா? என்ன நிம்மதியா இருக்க விடு. ஏப்ப கிறுக்கி, ரொம்ப சீன் போடாத என்ன, ஒழுங்கா கீழே இறங்கி படு. அம்மா வந்து மேலே படுப்பா. அவளுக்கு இன்னைக்கு நல்லா இடம் வேணுமா, கொஞ்சம் படுத்து தூங்குறதுக்கு நிம்மதியா. போ, நீ கீழே போய் படு. இங்க பாரு ஜோனி, என்னைய வெறுப்பேத்திக்கிட்டு இருக்காத. ஏற்கனவே நீ என் பிரியாணி எடுத்து தின்னுட்டேன்னு நான் கடுப்புல இருக்கேன். இப்போ நானே கீழே போய் படுக்கணுமோ? எனக்கு கீழெல்லாம் படுத்தா எனக்கு இடுப்பெல்லாம் வலிக்கும். நானும் கீழே படுக்க மாட்டேன், நீ போய் கீழே படு. சரி, நானே கீழே போய் படுக்கேன், நீ ஏன் மேலே படுத்து தொலை. என்ன சோனி திடீர்னு சொன்ன உடனே சரின்னு போய் கீழே போய் படுத்துட்டா? இவ இப்படிலாம் செய்கிற ஆளு கிடையாதே. யாரா இருக்கும்? யார் இப்படி நம்மள ஃபோன் பண்ணி வெறுப்பேத்துறது? இது சதீஷ், கார்த்தி, ஜெகன் இந்த மாதிரி இவ்வளோ வாய்ஸ் கிடையாது. வேற யார் வாய்ஸோ மாதிரி இருக்கு. இந்த வாய்ஸை நம்ம இதுக்கு முன்னாடி எங்கேயாவது கேட்டிருக்கோமா? இல்லையே, இது யாருன்னே கண்டுபிடிக்க முடியலையே நமக்கு. யாரா இருக்கா? நாளைக்கு வைஷ்ணவிக்கு நம்ம காலேஜில் யார் நம்பர் இதுன்னு கண்டுபிடின்னு அவகிட்ட கொடுத்தா அவள் கண்டுபிடிச்சி தந்துடுவா. அவளுக்கு எல்லா பயிலுவ நம்பரும் தெரியும். வைஷ்ணவிக்கு தான் அந்த நம்பரை அமுச்சு விடணும். எப்ப சோனி, என்னப்பா ஆச்சு? தனியாக கடந்து பெணாத்திக்கிட்டு இருக்க? ம், இவகிட்ட சொல்லலாமா வேண்டாமா? சொன்ன இவளா ஒரு கதையை கட்டி அம்மாட்ட சொல்லிட்டான்னா வேற அவ நம்மளை பார்க்கும் போதெல்லாம் திட்டுவாளே. இருபத்தி நாலு மணி நேரம் அப்படி போனை பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா இப்படிதான் ஆகும்னு. வேண்டாம், நம்ம இவகிட்ட சொல்லப்படாது. ம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ உன் வேலையை பாரு. சி, ஏதோ பெணாத்திக்கிட்டு இருக்காளா, சரி எதுவும் பிரச்சனை போல இருக்குன்னு சரி நம்ம சால்வ் பண்ணலாமேன்னு பார்த்தா ஓவரா மினுக்கிறா. என்ன நீயும் போ. இந்த சோனி வர வர ரொம்ப மாறிட்டாம்மா. முன்னாடிலாம் எதுனாலும் சொல்லுவா, இப்போலாம் ஒன்றும் சொல்ல மாட்டேங்க. ஆமா ஆமா, இவாளாம் என்கிட்ட சொல்லிட்டு தானே எல்லாம் பண்றா. இங்க பாரு, நான்லாம் எதுனாலும் உன்கிட்டலாம் சொல்லிடுவேன் தெரியுமா, ரொம்ப பண்ணாத. நீ ஏன் சொல்றா? இனிமே சொல்லாத. பாரு, இனிமே உன்கிட்ட நான் எதுவுமே சொல்ல மாட்டேன் பேரு. சொல்லாத, எனக்கு என்ன வந்துச்சு? எல்லாம் எனக்கு படுக்க இடம் இருக்கா? ஆ வாமா, இந்த இடம் கிடக்கு பாரு. எல்லாம் என்ன சோனி, கீழே ஏன் தரையில இப்படி கிடக்கா? ஒரு பாய் எடுத்து போட்டு படுக்க வேண்டியது தானே. எம்மா அவ கடந்துட்டு போட்டா, நீ வா, நீ வந்துங்க படுமே என் பக்கத்துல. ஏலா பிள்ளை பாய்கி போடாம ஒண்ணும் போடாம அப்படி தரையில கிடக்கா, நீ என் பக்கத்துல வா உன் பக்கத்துல வா நீக்கிட்டு.
பரவாயில்ல பரவாயில்ல, நான் இப்படியே படுத்துக்கிட்டேன். தர நல்லா ஜில்லுன்னு தான் இருக்கு. சரி வேணா மேலே படு, கொஞ்சம் எனக்கு இடம் தாங்க, நான் என்ன இடையில படுத்துக்கிடியே. எனக்கு கொஞ்சம் முது இடுப்பு வலி தாங்க முடியல பத்துக்கிடுங்க. அதான் சரி கொஞ்சம் தாராளமா படுக்கலாமேன்னு பார்த்தேன். ஆ நீ படுமா, தாராளமா படு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் கீழே படுத்துக்கிடுவேன், எனக்கு நல்லா தர ஜில்லுன்னு தான் இருக்கு. அப்படியா? பிள்ளை கீழே படுத்திருக்கு, நம்ம மேலே படுக்கமான்னு கொஞ்சம் மனசு ஒரு மாதிரிலாம் இருக்கு.
ஏம்மா நீ வாம்மா என் பக்கத்தில் படுமா. உன்னையே கட்டி பிடிச்சிட்டு தூங்கினா என்ன அழகா இருக்கும்.
ஆமா, கட்டி பிடிச்சுக்கிட்டு தூங்குனாவ, கட்டி பிடிச்சுக்கிட்டு தூரப்பா தள்ளி படு, நாங்களே ஓரமா படுத்துக்கிடியே. நீங்கள் காலையில எந்திக்கவே மாட்டிய, நான் காலையில சீக்கிரம் எந்திக்கணும், அதனால நான் இங்கட படுத்துக்கிடியே. கை கால்வெல்லாம் மேல போடக்கூடாது சொல்லிட்டேன் அம்மா.
ஆ சரிம்மா, வா வா வந்து பாடு.
கையை பொடியன் காலை பொடியன்னு போட்டு அமுக்கு அமுக்குன்னு அமுக்கி உடம்பு பூரா வலியாகி போயிருது. அதனாலே பாதி காலையில எந்திரிச்சு வேலை செய்ய முடிய மாட்டேங்குது.
ஏம்மா நீ நடுவில் ரெண்டு பேருக்கும் நடுவில் படுக்கிறதுனால தான் அவளும் தூக்கி போடியா நானும் தூக்கி போடுறதுனால உனக்கு அப்படி இருக்கு. இனிமேல் நீ என் பக்கத்தில் மட்டும் படுமா, நான் மட்டும் தூக்கி போட்டேன்னா உனக்கு பெருசாக தெரியாது.
படு படு படுத்து தூங்கு, சோதிக்காம தூங்குங்க. எலா கையை கைய மேல போடாத, தூரப்போ.
ஆ ஆ சும்மாம்மா, சும்மா கை மட்டும்தான் வச்சுருக்கேன்.
எலா வேற அடிச்சு போடுவேன், தூர போயிரு சொல்லிட்டேன்.
ச்சே, இந்த அம்மா மேலே கையே போட விட முடியுங்கால. மேலே கை போட்டுட்டு தூங்கலைன்னா நமக்கு வேற தூக்கம் வராதே. சரி கொஞ்ச நேரம் போனை நோண்டுவோம். சவுண்டை குறைச்சி வச்சு மெதுவாக பார்க்கணும், இல்லாட்டின்னா அம்மா திட்டுவா. யார் அது நமக்கு மெசேஜ் பண்ணியிருக்குது? காவி என்னத்துக்கு இப்போ மெசேஜ் பண்ணியிருக்கா? ஓ, காலேஜில் நடந்த ப்ரோக்ராம் நமக்கு அனுப்பியிருக்காளோ. இதெல்லாம் நமக்கு என்னத்துக்கு? ஏற்கனவே ஃபோனில் ஸ்டோரேஜ் அதிகமாக இருக்குது, இதை வேற டவுன்லோட் பண்ணி இன்னும் ஸ்டோரேஜ் அதிகமாக்கவா? அப்படியே டெலீட் பண்ணி விட்டுற வேண்டியது தான்.
ஏலா போனை நோண்டாம தூங்கு.
ஆ சரிம்மா சரிம்மா, அந்த ஃபோன் நோண்டல, சும்மா ஒரு மெசேஜ் வந்திருந்தே அதான் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
விடிய விடிய வேற போனை நோண்டியது தூக்கம் வரலன்னு வேற காலையில எந்திக்கதே கிடையாது. போனை வச்சுட்டு தூங்குங்களா. போனை நோண்டிக்கிட்டு இருக்கத பார்த்தேன், போனை தூக்கி சல்லி சொல்லியாதுக்கு உடச்சி எரிஞ்சிருவேன் பாத்துக்க. நான் கொஞ்ச நேரம் கண்ணை மூடிட்டு இடந்தாதான் தூக்கம் வரேன்னு கண்ணை மூடினாப்லே இருக்கேன் திறக்காம. என்னைய எந்திரிச்சு அடிக்க வச்சிடாத பாத்துக்க.
ஆ சரிம்மா சரிம்மா, இந்த ஃபோனை வச்சுட்டேன். சே நிம்மதியாக இந்த வீட்டில் போன்னு கூட நோண்ட முடியாது.
என்னது இது, எப்பயும் படுத்த உடனே தூக்கம் வந்துடும். இன்னைக்கு என்ன தூக்கமே வர மாட்டேங்குது நமக்கு. ஒருவேளை போன்ல பேசுனது யாரு யாருன்னு யோசிச்சு யோசிச்சு நமக்கு தூக்கம் வர மாட்டேங்குதோ. எதுவா இருந்தாலும் விடியட்டும், விடிஞ்சதை நாளைக்கு அது யார் என்னன்னு கண்டுபிடிச்சி ஒரு வழி பண்ணிடணும். ஷாம், இதுக்கு மேல முழிச்சிருக்காத, அப்புறம் ஓவர் ஹெட்டேக் ஆயிரும் காலையில உனக்கு தான். தயவு செய்து எதையும் யோசிக்காம தூங்கிரு ஷாம்.
இப்படி எட்டு ஒன்பது மணி வரைக்கும் தூங்குறதுக்கு ஒரு குடுப்பனை வேணும். அதனால தான் பொண்ணு மகாராணி கணக்கா தூங்கியா. நம்ம கடந்து பாத்திரம் சட்டி பானையை கழுவிட்டு அடக்க வேண்டியிருக்கு.
அட, நம்மளை கொஞ்ச நேரம் நிம்மதியாக தூங்க முடியாவளா? என்னத்துக்கு இப்படி காலங்காத்தாலே பாத்திரம் சட்டி பானையெல்லாம் அடிச்சு உடச்சிக்கிட்டு அடக்கு இந்த கிழவி. நம்ம வீட்டுக்காரர் ஊரில் இல்லைன்னா போதும், இதுக்கு கொண்டாட்டம் தான். நம்மளை திட்டுனா நல்லா வஞ்சகம் இல்லாமல் திட்டிட்டு அடக்கும். சரி, நம்ம கண்டுக்காம நம்ம பாட்டுக்கு எப்பயும் போல் படுத்துக்கிடுவோம். பேசட்டுக்கு இந்த கிழவியும் கூட்டு போயிருந்தா என்ன? கூட்டுட்டு போயிருந்தாருன்னா நம்ம நிம்மதியாக தூங்கியிருக்கலாமே கூட கொஞ்ச நேரம். பையனை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு சிம்ரனை மட்டும் கூட்டுட்டு போயிட்டாரு. இந்த கிழவியும் கூட்டு போயிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
எல்லாம் என் மவன் கொடுக்க இடத்துல தான் அவ இப்படி கடந்து திமிரு பிடிச்சி தூங்கிட்டு அடக்கா. எல்லாத்துக்கும் காரணம் என் மோவன் தான். வேற இவளை மட்டும் திட்டி நம்ம என்னத்த பண்ண? நம்ம மோவன் கொடுக்க இடத்துல தானே இவ இப்படி கடந்து கடையில கிடக்கா.
அடடடடடா, இது சுப்பிரபாதத்தை இப்போதைக்கு நிப்பாட்டாது போலயே.
அவனை தான் சொல்லணும், இவளை சொல்லி என்ன பிரயோஜனம்? அவன் முதையே இவளை நாள் இருக்கு இருக்கிருந்தான்னா இவ ஒழுங்கா இருந்திருப்பா. அவன் கொடுக்க இடத்துல தான் இவ இந்த கடை கிடக்கா.
இதுக்கு மேலே படுத்து கிடந்தா சரிப்பட்டு வராது. என்னன்னு போய் தலையை காட்டுவோம், அப்பதான் அதை வாயை மூடும்.
அவ அவ வீட்டில் மோனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா மருமவா வந்து சோறு பொங்கி தந்து காப்பி கிப்பி எல்லாம் போட்டு தருவா. காலையிலே எந்திரிச்சாதான். இந்த வீட்டில் அப்படியா? நம்ம தான் இவ்வளவுக்கு போட்டு கொண்டு போய் கொடுக்க வேண்டியிருக்கு. இந்த பாலம் பொங்கி தொலைய மாட்டேங்கு. இது பாலா பச்சை தண்ணியான்னு தெரியல.
என்னத்தே எட்டு மணி சங்க இவ்வளோ சீக்கிரமாக ஊதிட்டியே?
எது எட்டு மணிக்கங்கா?
ஆமத்தே, எப்பயும் எட்டு மணிக்கு தானே பாடுவிய, திடீர்னு இன்னைக்கு சீக்கிரமாக ஆறு ஏழு மணிக்கெல்லாம் பாடிட்டியல, அதான் பார்த்தேன்.
இருந்தாலும் உனக்கு ரொம்ப திமிருதானா?
எத்தே கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, கொண்ட முடி அடுப்பில் பட்டு கருவீர போகுது பார்த்து. நீங்களும் பேசாட்டிக்கு உங்கள் மோயன் கூட சேர்ந்து ஊருக்கு போயிருந்தா பேரே உங்கள் வீட்டுக்காரு எல்லாரையும் பார்த்துட்டு வந்திருக்கலாம்ல. அப்படி போயிருந்தா நான் அது இங்கே வீட்டில் நிம்மதியாக இருந்திருப்பேன்.
எது
இல்லத்தே, உங்களுக்கு அங்கே நல்லா ஜாலியாக இருந்திருக்கும்லான்னு சொன்னேன். எதுக்கு போக மாட்டேன்னு இங்கே இருந்தியலோ தெரில.
நீ அந்த ஆளை வீட்டை திறந்து போட்டுட்டு சோவாரதுக்கு பேருவே வீடு விடா கதை பேசியதுக்கு. வேற இந்த வீடு என்னத்துக்கு ஆகும்? வீட்டில் இருக்க பொருளெல்லாம் எவன் பாதுகாக்காது? அதுக்கு தான் இருக்கேன்.
அட, நம்ம ஊரில் யார் திருட போகிறா? அதை வீடு முழுக்க சிசிடிவி கேமரா வச்சிருக்கு. அப்புறம் யார் நம்ம வீட்டில் வந்து திருட போகிறாங்க?
நீ பத்து மணி வரைக்கும் தூங்கியவா உனக்கு தெரியவா செய்யும்? திருடன் வந்தாலும் போனாலும் அது பாட்டுக்கு வீட்டையே காலி பண்ணி போனாலும் நீ எனக்கு என்னன்னு தான் தூங்கிட்டு இருப்பா பத்து பன்னெண்டு மணி வரைக்கும். காலையில எந்திரிச்சமா வீடு வாசல பெருக்கமா தொளிச்சமா கோலம் போட்டமான்னு ஏதாவது செய்யறியா? ஒன்றும் செய்யறது கிடையாது.
இங்கே பாருங்க தேய், உங்களுக்கு காலையில எந்திரிச்சு என்ன செய்ய தோணுதோ செய்யுங்க. செய்ய முடியலன்னா விடுங்க. காப்பி கிப்பி போட்டு குடிக்கணும்னா குடிங்க, இல்லைன்னா குடிக்க முடியலன்னா இருங்க, நான் வந்து போட்டு தாரேன். நீங்கள் எதுக்கு கடந்து இப்படி கடந்து கத்திட்டு அடக்கிய?
ஆமா, இவ பத்து மணிக்கு எந்திரிச்சு வந்து காப்பி போட்டு தருவான்னு நான் உட்கார்ந்து குத்தச்சிட்டு இருப்பேன் வாசல்ல, வேற வேலை இல்லாம.
எத்தே, உங்கள்கிட்ட எத்தனை முறை சொல்லியிருக்கேன், நீங்கள் எல்லாம் செய்கிறீன்னு தான் நான் சும்மா இருக்கேன். நீங்கள் செய்யாமல் இருந்தீங்கன்னா நான் எல்லாம் செய்வேன்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் அப்பையும் காலையிலே எந்திரிச்சதை எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருக்கீங்க. அதனால நமக்கு என்ன வேலை இருக்குன்னு நான் பாட்டுக்கு இருக்கேன். வேற செய்ய மாட்டேங்க செய்ய மாட்டேங்கன்னு என்னைய குறை சொல்கிறீங்க. வேற எந்த வேலையும் இல்லாமல் சும்மா எந்திரிச்சு என்ன பண்ணுறது? அதான் கூட கொஞ்சம் தூங்குவோமே தூங்குவோமேன்னு தூங்கிக்கிட்டு இருக்கேன்.
உன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா வழங்காது. போ போய் என்னமோ பண்ணு. என்ன இந்த பால் பொங்குது, காப்பி போட போறேன். உனக்கு காப்பி வேணும்னா வந்து போட்டு குடி.
ஆ, எனக்கு நான் ஹார்லிக்ஸோ பூஸ்டோ போன்விட்டாவோ ஏதாவது போட்டுக்கிடுவேன். நீங்கள் உங்களுக்கு போட்டு குடிங்க.
அம்மா ஒரு காஃபி கொண்டாங்கம்மா. நைட்டு சரியா தூங்கவே இல்லை, தலை பயங்கரமா வலிக்க ஆரம்பிச்சிருச்சு.
என்னய்யா பேராண்டி, எப்பயும் காலையிலே எந்திரிச்சதும் காப்பி கேட்க முடிய, இன்னைக்கு காப்பின்னு வந்திருக்கே என்னய்யா? ராத்திரி எதுவும் சரியா ஒரு கண்ணுக்கும் உறங்கலையோ? கண்ணு வேற ஒரு மாதிரியா இருக்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை பியூட்டி, காஃபியை கொண்டா.
இதுக்குத்தான் நேரம் ஆகி வெளியே சுத்திட்டு வீட்டுக்கு வராதங்கிறது. கேக்கி ஐயா நீ காத்து கருப்பு கண்ணி பியாய் வெள்ளம் சுற்றி சுற்றி வரேன்யா நீ. அதனால ஒரு வீட்டுக்கு வரும்போது கொஞ்சம் அந்தி முடியறதுக்குள்ள வர பாரு. அந்தி திரும்ப நீ போயிட்டு வெளியே வந்தேன்னு வையா, காலை கழுவிட்டு தான் வீட்டுக்குள்ளே வரணும்.
ஆமா ஆமா, எந்த பிசாசுன்னு தெரியல, ஒரு பிசாசு தான் என் தூக்கத்தை கெடுத்துருச்சு.
இங்கே பாரியா, ராத்திரி நேரத்துல வெளியே போயிட்டு வந்தேன்னா இந்த வயசு பயவுல சுற்றி இந்த கண்ணி பியாய் பிசாசுவ தான் வந்து அலையும். அதுக்கு தான் சொல்லியது கையில் ஏதாவது வச்சுக்கையான்னு.
அட டார்லிங், எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன்.
என்னமோ போ, இன்னைக்கு ராத்திரிக்கு எப்படியும் சுற்றி போடணும், ஞாபகப்படுத்து என்ன?
ஆ ஆ சரி பியூட்டி, சரி பியூட்டி.
ஐயா இதில் உட்கார்ந்து காப்பியை கூடி எங்கே போறா?
இல்ல பியூட்டி, சின்ன வேலை இருக்கு, கொஞ்சம் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு பக்கத்துல போயிட்டு வரணும் சரண் வீடு வரைக்கும்.
ஏன்யா?
இல்ல இல்ல, ஒரு சின்ன விஷயமா பேச வேண்டியிருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
என்னையுமே காலையில் எந்திரிச்சதும் என்னமோ பேய் அரைஞ்ச கணங்கா இருக்கா. ராத்திரி பூரா ஒரு கண்ணுக்கு தூங்கியிருக்காண்டானோ, கண்ணை வேற கொட்டை கொட்டை முழிச்சுக்கிட்டு ஒரு படியெல்லாம் இருக்கான். காப்பியை கூட இருந்து குடிக்காம ஓடியானே. அந்த பையிலையாவது போன பண்ணி ஒரு வாரத்தை ஆடினா வந்திருப்பானே. இவன் என்னத்துக்கு அங்கே ஓடியானு தெரியலையே. சரி, படிக்க பிள்ளைகளுக்கு ஏதாவது படிக்க வேண்டிய சோழி கிடக்கும், நம்ம போட்டு கண்டதையும் யோசிச்சுட்டு அடப்போம். ம்.